Hello welcome. நம்ம இன்றைக்கி என்ன குக் பண்ண போகிறோம்னா சிக்கன் சால்னா, சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ ஒன் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிடுச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நாலு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். க்ளோஸ் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாதி அளவுக்கு. நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் ஒன் கேஜி எடுத்து வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இப்போ முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சைஸ் ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு முருங்கைக்காலாம் ஆப்ஷனல் தான், போட்டோன்னா அடிஷ்னல் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு டென் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ம் இதில் எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணியிலேயே இந்த சிக்கன், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே வேகணும். இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் கூட விட்டுக்கலாம். தண்ணி எல்லாமே பாதி வற்றிடுச்சு. சிக்கனும் பார்த்திங்கன்னா ஹாஃப் பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு பெரிய டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட ஹாஃப் டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்ல மிளகாத்தூள் வாசனைலாம் போகணும். நம்ம தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் மூடி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இதில் இருக்க உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு, நம்ம செக் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோம்னா ரெடி ஆகிடும். டென் மினிட்ஸ் ஆச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சிக்கன் சாலா ரெடி. இதை நம்ம பரோட்டாக்கு, ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும்.